ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
என் பேர் ஸ்ரீதர், அசிஸ்டன்ட் கமாண்டன்ட், என்டிஆர்எஃப் அரக்கோணத்துலேருந்து வந்திருக்கோம். இப்போ நம்ம புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் ஃபெமிலியரைசேஷன் எக்ஸசைஸ், அதாவது டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, டிசாஸ்டர் வந்தால் நம்ம வல்னரபிள் ஏரியாஸ் எங்கெங்கே இருக்குது, அதெல்லாம் பார்க்குறதுக்காக நம்ம டீம் ஒன்று வந்திருக்கு. So as a part of that நம்ம இங்கே இருக்க ஜிஹெச்சையும் ஃபெமிலியரைஸ் பண்ணிக்கிறோம். இங்கே இருக்க ஜிஹெச்சில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இன் கேஸ் ஆஃப் டிசாஸ்டர் நம்ம வந்தோம்னா இந்த டி ஜிஹெச் என்னென்ன கேசஸ் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறத என்டிஆர்எஃப்க்கு ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். ஜஸ்ட் அ ஃபெமிலியரைசேஷன் எக்ஸசைஸ், இன்ஸ்பெக்ஷனோ ஏதோ கிடையாது. இந்த டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். As a part of that நம்ம இந்த ஹாஸ்பிட்டல் சார் வந்து நம்மளுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது எல்லாமே ப்ரீஃப் பண்ணார். ஸோ அது அதுக்காக தான் மெயினாக வந்திருக்கோம். Thank you.
இப்போ நம்ம எந்தெந்த ஏரியாவை நம்ம பார்த்துருக்கோம்? ரெண்டு நாளைக்கு முன்னாடி பெல்லு இப்போ டெமோ பண்ணீங்க. அடுத்த அடுத்தடுத்து எந்தெந்த போகிறோம்?
ஆமாம், அடுத்தடுத்து இப்போ ஜஸ்ட் ஃபெமிலியரைசேஷன் விசிட் மட்டும் இல்லை, நம்ம கம்யூனிட்டி அவேர்னஸும் பண்ணுறோம். ஃபெமிலி வல்னரபிள் ஏரியாவும் பார்க்குறோம். கோஸ்டல் ரீஜன் இது நம்ம ஸ்ட்ரெச்சில் கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சு நம்ம கோஸ்டல் ஏரியாவும் டச் ஆகுது. ஸோ அந்த ஏரியாவும் நம்ம டச் பண்ணியிருக்கோம். க கம்யூனிட்டி அவேர்னஸும் பண்ணுறோம். ஸ்கூலில் போய் ஸ்கூல் அந்த ஸ்கூல் சேஃப்டி, பசங்களுக்கு என்னென்ன நாலேஜ் டிசாஸ்டர் டைமில் வந்தால் கொடுக்கணுங்கிறதுனாலும் அதையும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
நம்ம நம்ம நிறையா டிஸ்ட்ரிக்ட் போயிருப்பீங்க. தமிழ்நாடை பொறுத்த மட்டும் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வந்தால் எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து சேஃப்டியாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து பப்ளிக் அவேர்னஸ் இருக்கா? போதுமான கட்டமைப்பு வசதிகள் நம்ம வச்சுருக்கோமா தமிழ்நாடு கவர்மெண்ட்?
ஆ சரி, Tamil Nadu is well prepared. இது மிச்ச ஸ்டேட்ஸை பொறுத்தளவு தமிழ்நாடு நம்ம ஏரியா ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டியில் கேரளா அண்ட் தமிழ்நாடு இருக்கும். ரெண்டுமே வந்து well prepared for disasters. So கவர்மெண்ட்டில் வந்து கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து மக்கள் நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை வந்து ரூமர்ஸ் இது பண்ணாமல் நம்ம ஜஸ்ட் அதை ஃபாலோ பண்ணாலே மேக்ஸிமம் நம்ம வந்து கவர்மெண்ட் சைடு இருந்தோம்னாவே கவர்மெண்ட் வந்து நம்மளை கண்டிப்பாக என்ன ஃபெசிலிட்டி கொடுத்தனாலும் நம்மளை காப்பாற்றிடும். ஸோ அது வந்து நீங்கள் அஸ் அ ரிப்போர்ட்டர்ஸ் நீங்கள் கொஞ்சம் பப்ளிக் வந்து இது பண்ணணும். ஸோ
வயநாடுக்கு நம்ம வந்து ரெஸ்கியூ ஆப்ரேஷனுக்காக நம்ம போயிருந்தோம். உங்களுக்கு வந்து ஹையஸ்ட்டு டஃப்பு டாஸ்க்காக இருந்தது இது எந்த இது?
ஹையஸ்ட் டஃப் டாஸ்க்காக இருந்தது first day with heavy rain வந்து மட்டு மட்டில் சர்ச் பண்ணுறது தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப டஃப் டாஸ்க்காக இருந்தது. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து சைட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலரைக்கெலாம் நம்ம ரீச் பண்ணிட்டோம். நம்ம டீம் நடந்தது ஒரு ரெண்டு மணிக்கு, நாலு மணிக்கு நாலரைக்கெலாம் நம்ம ரீச் ஆகிட்டோம். ஸோ அப்போலேருந்தே டீம் அன்றைக்கி ஃபுல்லாக நைட் வரைக்கும் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்குமே ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் ரொம்ப அவங்களுக்கு கொஞ்சம் அந்த டெட் பாடிஸ்லாம் பார்த்து பார்த்து கொஞ்சம் மென்டலி அவங்க இதாகிட்டாங்க.